தமிழ்கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருப்பது கவியரசர் கண்ணதாசன் அவர்களினுடைய பிரிதொரு காதல் பாடல். அந்த காதல் பாடலிலே அவர் எவ்வளவு நுணுக்கமாக கையாண்டு தமிழ் மொழியினை உட்புகுத்தி தமிழ் மொழியினுடைய பெருமையை பறைசாற்றும் விதத்திலே வடிவமைத்து, அதோடு சேர்ந்து தமிழ் இலக்கியங்களில் வரக்கூடிய அனைத்து விதமான கதாபாத்திரங்களையும் அதனுள் புகுத்தி அந்த தலைவன் தலைவியை வர்ணிப்பது போல ஒரு பாடலினை அமைத்திருப்பார். நீங்கள் கண்டுபிடித்திருப்பீர்கள். இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் 1952ஆம் ஆண்டு வெளிவந்த ஆலயமணி என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தினை PSV pictures என்ற பெயரிலே PS Veerappa அவர்கள் தயாரித்திருந்தார்கள். இயக்கம் ஏராளமான பிரம்மாண்டமான திரைப்படங்களை இயக்கிய K. சங்கர் அவர்கள் இந்த திரைப்படத்தினை இயக்கியிருந்தார். இதற்கு இசை மெல்லிசை மாமன்னர்கள் M.S.விஸ்வநாதன், ராமமூர்த்தி அவர்கள். இந்த படத்திலே வரக்கூடிய அனைத்து பாடல்களையும் கவியரசர் கண்ணதாசன் அவர்களே இயற்றியிருப்பார். அவருக்கு உதவியாக பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் உதவியாளராக பணிபுரிந்திருப்பார். இந்த திரைப்படத்தினுடைய கதை வசனம், திரைக்கதை வசனம் ஜாவர் சீதாராமன் அவர்கள் கதை வசனத்தினை அமைத்திருப்பார். இதிலே நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள், பி. சரோஜா தேவி அவர்கள், லட்சிய நடிகர் எஸ்.எஸ். ராஜேந்திரன், அப்போது இருந்த சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.எஸ். ராஜேந்திரன் அவர்கள், அதே போல விஜயகுமாரி அவர்கள், புஷ்பலதா அவர்கள், நடிகவேல் எம்.ஆர். ராதா அவர்கள், இப்படி எண்ணற்ற முன்னணி நட்சத்திரங்கள் மின்னியிருப்பார்கள். அப்படிப்பட்ட புகழ் வாய்ந்த ஒரு திரைப்படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் இந்த பாடலிலே கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா. இதில் பெரிய பிரம்மாண்டம் ஒன்றும் இல்லை என்று கூட நீங்கள் நினைக்கலாம். அடுத்த வரியிலே பாருங்களேன். சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா, சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா. சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா, சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா. எவ்வளவோ சொற்களை எத்தனையோ மொழிகளிலே கேட்டுக்கொண்டிருந்தாலும் கூட உன்னுடைய இதழ்களிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த தமிழ்மொழி சொற்களோடு மற்ற சொற்களை நான் இணைத்து பார்க்க முடியுமா? சொற்கள் எல்லாமே சொற்கள் தான். ஆனால் உன்னுடைய இதழிலிருந்து சிந்துகின்ற அந்த தூய தமிழ் சொல்லினுடைய இனிமையைப் போல சிறப்பினைப் போல பிற சொற்கள் உண்டா என்று கேட்பது போல அந்த கவிதை வரியினை அமைத்திருப்பார். அதற்கு அடுத்த சரணத்திலே கன்னித்தமிழ் தந்ததொரு திருவாசகம், கள்ளை கனி ஆக்கும் உந்தன் ஒரு வாசகம். கன்னித்தமிழ் தந்ததொரு திருவாசகம், கள்ளை கனி ஆக்கும் உந்தன் ஒரு வாசகம். இந்த கன்னித்தமிழிலே இயற்றப்பட்ட திருவாசகம், திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட கன்னித்தமிழிலே இயற்றப்பட்ட திருவாசகம், அந்த திருவாசகத்தை காட்டிலும் உருக வைக்கக்கூடிய உன்னுடைய ஒரு வாசகம், நீ ஒரு வரி பேசினால் கல் கூட கனியாக மாறிவிடும் என்று சொல்லுகிறார்.
எவ்வளவு ஒரு இலக்கியத்தினை, திருவாசகம் என்பது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். அந்த விஷயத்தினை தன்னுடைய காதலியினுடைய ஒரு வாசகத்திற்கு ஒப்பிடுகிறார் பாருங்களேன். அங்கேதான் கண்ணதாசன் அவர்கள் தன்னுடைய ஆளுமையை நிரூபிக்கிறார். உண்டென்று சொல்வதுந்தன் கண்ணல்லவா, வண்ண கண்ணல்லவா, இல்லை என்று சொல்வதுந்தன் இடை அல்லவா, மின்னல் இடை அல்லவா. இந்த கண்களினுடைய இமைகள் சிமிட்டும் பொழுது ஆமாம் உண்மைதான் என்று சொல்லுகிறது. ஆனால் நீ நடந்து செல்கின்ற பொழுது அந்த இடை அங்கும் இங்கும் அசைகின்ற அந்த காட்சியானது இல்லை என்று சொல்வது போல் எனக்கு தெரிகிறது என்று தலைவியை பார்த்து தலைவன் சொல்லுகிறார். மீண்டும் இலக்கியத்தை எப்படி உட்புகுத்துகிறார் பாருங்களேன். கம்பன் கண்ட சீதை உந்தன் தாயல்லவா, காளிதாசன் சகுந்தலை உன் சேயல்லவா. கம்பன் கண்ட சீதை உந்தன் தாயல்லவா, காளிதாசன் சகுந்தலை உன் சேயல்லவா. கம்பராமாயணத்திலே மாபெரும் இதிகாசத்தினுடைய தலைவியாக சீதா பிராட்டியை கம்பர் பிரான் அவ்வளவு ஒரு உன்னதமான இடத்திலே வைத்து அவரை வைத்துத்தான் அந்த கம்ப ராமாயணமே இயற்றப்பட்டது என்று சொல்லலாம். நாம் அனைவருமே சீதா பிராட்டியை தர்ம பத்னிகளுக்கு முன்னுதாரணமாக, எடுத்துக்காட்டாக நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட சீதை உனக்கு தாய் அல்லவா? அவருடைய தாய் அப்படி இருந்தால் அவர் பெற்ற பிள்ளை மகள் நீயும் அப்படித்தானே இருப்பாய் என்பது போல அந்த வரிகளுக்கு உயிர். காளிதாசன் சகுந்தலை உன் சேய் அல்லவா. காளிதாசன் மிகப்பெரிய கவிஞர், மகாகவி காளிதாசர் மிகப்பெரிய கவிஞர். கவிஞருடைய மகள் சகுந்தலை அவர் தந்தையை காட்டிலும் புலமை பெற்ற மிகப்பெரிய புலவர்.
அந்த சகுந்தலை உன்னுடைய மகள் அல்லவா என்று சொல்லுகிறார். சீதையை தாய் என்று சொல்லுகிறார், சகுந்தலையை மகள் என்று சொல்லுகிறார். இவ்வளவு ஒரு புனிதம் என்று பார்த்தீர்களா? காதலிலே இவ்வளவு ஒரு புனிதத்துவத்தை இலக்கியத்தினை உட்புகுத்தி, தமிழ் மொழியினை உட்புகுத்தி, இப்படி யாரேனும் கவிதை இயற்ற முடியுமா, புனைய முடியுமா? அடுத்து பாருங்களேன், இறுதி சரணத்திலே அம்பிகாவதி அனைத்த அமராவதி மங்கை அமராவதி சென்ற பின்பு பாவலர்க்கு நீ ஏகதி என்றும் நீ ஏகதி. அம்பிகாவதி அமராவதியினுடைய காதல் எவ்வளவு புனிதமான காதல்! இலக்கியத்திற்கே காதலுக்கு இலக்கணமாக, உண்மையான காதலுக்கு இலக்கணமாக திகழ்ந்தவர்கள் அம்பியாவதியும் அமராவதியும், லைலா மஜ்னு, இப்படி எத்தனையோ பேர்கள் இருந்தாலும் அம்பியாவதிக்கும் அமராவதிக்கும் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு தனிச்சிறப்பு தானே. கம்பருடைய கவிச்சக்கரவர்த்தி கம்பர் பிரானுடைய மைந்தன் அம்பிகாபதி, அவர் சோழ மன்னனுடைய மகளை காதலித்து காந்தர்வ மணம் புரிந்து, அந்த காதல் மிகவும் புனிதமான காதல் என்று எல்லோராலும் போற்றப்பட்டது. அப்படிப்பட்ட அமராவதி, அம்பியாவதியும் அமராவதியும் காலஞ்சென்ற பின்பு காதலை பற்றி வர்ணிப்பதற்கோ பெண்களை பற்றி வர்ணிப்பதற்கோ யாரும் கிடையாது. அதற்கு பின்பாக இந்த புலவர்களுக்கும் கவிஞர்களுக்கும் பெண்களை வர்ணிப்பதற்கு நீ மட்டுமே உதாரணம் என்று சொல்லுகிறார். பாருங்களேன், அவருடைய அந்த காதலர் தலைவனுடைய மனதிலே எவ்வளவு சக்தி, தன்னுடைய தலைவி மேல் அவர் மேன்மையான ஒரு குணாதிசயங்களையும் மேன்மையான நற்பண்புகளும் அவரிடத்திலே இருக்கிறது என்று அவர் உணர்ந்திருந்தால், இப்படியெல்லாம் தமிழ் மொழியையும் இலக்கியத்தையும் உட்புகுத்தி அந்த கவிதையினை கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் புனைந்திருக்கிறார் என்றால் இது எவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த பாடலாக இருக்க வேண்டும். நீங்கள் அனைவருமே கேட்டிருப்பீர்கள். இருப்பினும் எனக்காக ஒரு முறை கேட்டு பாருங்களேன்.
வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் நன்றிகளும் இனிய நற்றமிழ் வணக்கங்களும். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன்.